Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இன்னைக்கு ஆடுகளுக்கும் மாடுகளுக்குமான மாநாட்டை வந்து தயாராகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 2000 பசுக்கள், 2000 ஆடுகள் வந்து அந்த இடத்துல வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து இந்த மேடை வந்து பயங்கரமான தயார் நிலையில் இருக்குது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த மேடையை வந்து சிறப்பிக்க இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த வரலாறு சிறப்புமிக்க இந்த ஒரு மாநாடானது வந்து தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு மாநாடாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எல்லாரும் வந்து மக்களுக்கான சேர்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க எல்லா மாநாட்டிலையும். முதல் முறையா ஆடுகளுக்கும் மாடுகளுக்குமான இடங்கள் மட்டும்தான் இருக்கு. வேற வந்து மனிதர்களுக்கு உட்கார்றதுக்கான இடங்கள் எதுவுமே கிடையாது. சேர்ஸ் கிடையாது, எதுவுமே இல்லை. சேர்ஸ் வந்து ரொம்ப பின்னாடி கொஞ்சம் போட்டிருக்காங்க. ஆனால் முன்னாடி எல்லாமே வந்து ஆடுகளும் மாடுகளும் மட்டும்தான் இருக்கு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம சீமானவர்களோட மாநாடு அப்படின்னும் போது ரொம்ப டிசிப்ளின்டா நடத்துவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. மேடைகள் கிட்டே சில மாடுகள்லாம் மேயுது, அந்த கண்ணுக்குட்டிகள் ஆடுகள்லாம் மேயுது, அதெல்லாம் எடுத்து கட்டுற வேலைகள்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியினர் சென்னையில இருந்தும் சரி எல்லா ஊர்க்கட்டில இருந்துமே சரி மதுரையை நோக்கி படையெடுக்க தொடங்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எல்லாருமே கொஞ்ச நேரத்தில் அங்க போய் சேர்ந்துருவாங்க. மிகப்பெரிய மாநாடு, அரசியல் மிகப்பெரிய அரசியல் மாநாடாக இது இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா யாரு இதெல்லாம் பண்றா, எந்த அரசியல்வாதி இதெல்லாம் பேசுறா, யோசிக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த அரசியல்வாதியும் இதெல்லாம் யோசிக்கிறது கூட கிடையாது. முதல் முறையா எல்லாருக்காகவும் யோசிக்கக்கூடிய ஒரு தலைவனா சீமான் அவர்கள் இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம அண்ணாவை பெரிய லீடர்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றுல, காமராஜர் ஐயாவை வந்து பெரிய லீடர்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களெல்லாம் தாண்டி சீமான் அவர்கள் இந்த மாதிரியான அரசியலை பேசும்போது எல்லாருக்கும் மேல அப்படின்ற மாதிரி தோணுது. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.